லெஃப்ட் சைடு ஹார்ட்டுக்கு கீழே குத்துற மாதிரி வலி இருக்குது, இதுக்கு என்ன காரணமாக இருக்கலாம் அப்படின்னு நண்பர் கேட்டிருக்கிறாரு. இடது பக்கத்தில் உங்களுக்கு வலி இருந்ததுன்னா, அடிக்கடி வந்துகிட்டே இருந்ததுன்னா உடனடியாக ஒரு இருதய டாக்டரை பார்த்து ஒரு சில அடிப்படை பரிசோதனைகளை பண்ணி பார்த்துக்கோங்க. இருதயத்தில் ஒன்றும் இல்லை, நார்மலாக இருக்குது, ஹார்ட் பர்ஃபெக்ட் அப்படின்னா அப்போவும் உங்களுக்கு இடது பக்கம் வலி வருதுன்னா அது இரைப்பையில் உருவாகக்கூடிய அதீதமான காற்றுனாலேயோ, பித்தத்தினால, கேஸ்ட்ரைட்டிஸ்னால, அல்லது இரைப்பையில் புண்ணு இருக்கிறதுனால, உணவு குழாய் புண்ணுனால, வாழ்வு தளர்ச்சினால, இந்த மாதிரி ஜீரண மண்டல நோய்கள்னாலும் இடது பக்கம் குத்து வலி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஹார்ட்டுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. நீங்கள் இரைப்பை டாக்டரை பார்த்து அல்லது இரைப்பைக்கான சிகிச்சைகள் எடுத்து தான் நீங்கள் அதை சரி பண்ணிக்க வேண்டும். ரெண்டாவது, ஏன் இடது பக்கம் இரைப்பையில் பிரச்சனை ஏன் இடது பக்கம் வருதுன்னா, இரைப்பை இடது பக்கமாக தான் இருக்குது. நம்ம உடலுடைய இடது பக்கமாக தான் இரைப்பை இருக்குன்றனால தான் இந்த செஸ்ட்லலாம் இரைப்பையில் பிரச்சனை செஸ்ட்டில் பெயின் வருது. எனவே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் டயட் ஆல்ரெடி நம்ம பதிவில் இருக்கும், இந்த மாதிரி குத்து வலிக்கெல்லாம் எப்படி டயட் ஃபாலோ பண்ணணும், அந்த வீடியோ போய் பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும்.